ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கு ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா முக்கியமான தலைப்பு. இந்த இதை பற்றி ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்குது. இந்த தீர்ப்பை ரொம்ப நல்ல சுவாரஸ்யமான விஷயம். அதான் சொல்கிறேன், எதையுமே பத்திரிகை செய்தியாவோ இல்லை டிவியில் பார்த்துட்டோ கடந்து போயிடக்கூடாது. அதுலேருந்து நம்ம எங்கே போனாலும் நீங்கள் சட்டப்படி இந்த தீர்ப்பு இருந்தால் மட்டும்தான் வழக்கில் நீங்கள் தாக்கல் செஞ்சு வெற்றி பெற முடியும். அது மாதிரி பார்த்திங்கன்னா உச்சநீதிமன்றம் வந்து இந்த தீர்ப்பை கொடுத்துருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு பக்கம்தான் இருக்கும். ஜூ இருபத்தஞ்சி ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொடுத்துருக்குறாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா S L P criminal number ஐம்பத்தஞ்சு நாற்பது ஐம்பத்தஞ்சு நாற்பத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மேல்முறையீட்டாளர் யார் பார்த்தீங்கன்னா பிரகாஷ் சின்மணலால் சேத், அவ்வளோதான் appellant versus Jagruti K R Rajput Rajput respondent. பேரே நுழையில வாயில் நுழையில மேட்ருக்கு மட்டும் போய்ட்டுறேன். கேஸ் வந்து என்னென்னு போடுறீங்கன்னா cheque case one thirty eight negotiable instrument ஆக்டில் ஃபைல் பண்ணுறாங்க. இந்த இந்த ரெஸ்பாண்டன்ட் இருக்காங்களா ஜாகிருதி கேஆர் ராஜ ராஜபாபுட், அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து இந்த மேல்முறையீட்டாளர் பிரகாஷ் சின்மால் சேர்த்துக்கிட்டேருந்து ஒரு முப்பத்தெட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபா கடன் வாங்குறாங்க. அதுக்காக இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, செக்கு செக்கு கொடுக்குறாங்க. எப்போ கொடுக்குறாங்கன்னா நாலு செக்கு கொடுக்குறாங்க செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். அந்த செக்கை வந்து பார்த்திங்கன்னா இவர் இந்த மேல்முறையீட்டாளர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து Kotak Mahindra bank Opera House branch, பம்பாயில் இருக்க ஓப்ரா ஹவுஸ் பிரான்ச்சில் மும்பையில் ப்ரெசன்ட் பண்ணுறாரு. அது வந்து போதிய பணம் இல்லைன்னு சொல்லி அந்த செக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி திரும்பி வந்துருச்சு. வந்த உடனே இவர் என்ன பண்ணுறாரு, நாலு செக்குக்கு தனித்தனியாக கேஸை என்ன பண்ணுறாரு, ஒன் தேர்ட்டி எயிட்டில் பெங்களூர் கர்நாடகா ஸ்டேட்டில் இருக்கிற அந்த பெங்களூர் ஃபிஃப்த்து கோர்ட்டில் இருக்கிற அந்த நீதித்துறை நடுவர் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் ஃபஸ்ட் கிளாஸில் இந்த கேஸை ஃபைல் பண்ணுறாரு. பண்ண உடனே என்ன பண்ணுறாரு ஜட்ஜி என்ன பண்ணுறாரு, பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இது வந்து நீங்கள் வந்து கேஸ் இங்கே மங்களூரில் ஃபைல் பண்ண முடியாது, நீங்கள் வந்து மும்பையில் இருக்கிற அந்த கோட்டாக் மஹிந்திரா பேங்க் இருக்கக்கூடிய அங்கே அந்த பிரான்ச்சில் தான் வந்து நீங்கள் மும்பையில் போய் தான் பண்ணணும்னு சொல்லி ரிட்டர்ன் போட்டுறாரு. அப்புறம் இதை எதிர்த்து ஹைகோர்ட்டுக்கு போகிறார். ஹைகோர்ட்டுக்கு போனோன்னு இப்போ இப்போ கர்நாடகா ஹைகோர்ட்டுக்கு போகிறாரு.
சேலஞ்ச் பண்ணி அப்புறம் கர்நாடகா ஹைகோர்ட்டு என்ன பண்ண என்ன பண்ணிடுது, கீழ்கோர்ட்டு கொடுத்த உத்தரவு சரிதான்னு சொல்லி உத்தரவு போட்டுடுது. அதை எதிர்த்து இவர் S L P வரார். அந்த எஸ்எல்பியில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நல்லா புரிஞ்சிக்க என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கிறத சொல்லிவிட்டு அந்த விஷயத்துக்கு உங்களுக்கு வரேன். இவர் வந்து இந்த கொடுத்த செக்கை வந்து இவருக்கு வந்து எங்கே எங்கே வந்து இவருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு பெங்களூரில் இருக்கிற பந்தர்வால்ன்ற இடத்துல தான் இவருக்கு கொட்டாக் மகேந்திரா பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்குது. ஆனால் இவர் இந்த கொட்டாக் மகேந்திரா பேங்க்கோட பிரான்ச் இருக்குது பார்த்தீங்களா மும்பையில், ஓப்ரா ஹவுஸ், அங்கே வந்து ஒரு வேலையாக போகும்போது இந்த இந்த கணக்கு நம்பரை குறிப்பிட்டு பெங்களூர் அந்த பந்தர்வாலில் இருக்கிற அந்த கணக்கு நம்பரை குறிப்பிட்டு அங்கே கலெக்ஷனுக்கு போடுறார். போட்டவுடனே இன்ஸ்டிடியூஷன் பண்ணிட்டுன்னு வந்தவுடனே கேஸை போட்டவுடனே கீழே இருக்கிற கீழமை நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் பார்த்துட்டு நீங்கள் பம்பாயில் தான் கேஸை போடணும், பெங்களூரில் போட பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வழக்கை தள்ளுபடி பண்ணிடுறாங்க. அதை எதிர்த்து இவர் S L P போ சுப்ரீம் கோர்ட்டில் போடும்போது உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது, கீழமை நீதிமன்றமும் உயர் பெங்களூர் உயர் நீதிமன்றமும் வந்து தவறு இழைச்சிருக்காங்க. அது எப்படி என்ன என்னன்னு சொல்கிறதுன்னு பார்த்தா எப்படி சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். நான் வந்து சென்னை உயர் நீதிமன்றத்தில் இருக்கிற இந்தியன் பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுறேன், சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு, இந்தியன் பேங்க். எனக்கு என் ஜூனியர் ஏழுமலை எனக்கு ஒரு செக்கு கொடுத்துருக்காரு. அவர் கொடுத்த செக்கை நான் என்ன பண்ணுறேன், நான் வந்து ஆனால் அக்கௌண்ட்டை நான் எங்கே வச்சுருக்கேன், மெட்ராஸ் ஹைகோர்ட் இந்தியன் பேங்க்கில் வச்சுருக்கேன். நான் வந்து கள்ளக்குறிச்சிக்கு ஒரு வேலையாக போகும்போது கள்ளக்குறிச்சி இருக்கிற இந்தியன் பேங்க்கில் இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தில் நான் வச்சுருக்கேன் இல்லையா, அந்த அக்கௌண்ட் நம்பரை மென்ஷன் பண்ணி அதில் கலெக்ஷனுக்கு போடுறேன். கள்ளக்குறிச்சி இந்தியன் பேங்க் பிரான்ச்சில் கலெக்ஷனுக்கு போடுறேன். அந்த பிரான்ச் என்ன பண்ணிவிடுது, ஏழுமலை கணக்கில் போதுமான பணம் இல்லைன்னு சொல்லி திருப்பி கொடுத்துடுது. இப்போ என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, எப்படி இருக்காங்க பாருங்கள் கீழே இருக்கிற கோர்ட்லாம். இப்போ நீங்கள் ஒரு செக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு உங்களுக்கு ஒரு காசோலை கொடுத்தாங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா பேயபிள் டு ஆல் பிரான்ச்சஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. ஒரு இந்தியன் பேங்க்கில் ஒரு ஒரு செக்கு கொடுத்தாங்க அப்படின்னா அந்த அந்த எந்த பேங்க்லேருந்து எந்த பிரான்ச்லேருந்து கொடுத்துருக்காங்க அந்த பேங்க்கில் தான் நீங்கள் வாங்கணும். இல்லை, இந்தியா முழுக்க இருக்கிற எந்த இந்தியன் வங்கி கிளையிலையும் இந்த காசோலை நீங்கள் கொண்டு போய் கொடுத்து பணம் வாங்கிக்கலாம். அதுதான் அர்த்தம். இப்போது நான் வந்து என்ன பண்ணேன், ஏழுமலை கொடுத்த எனக்கு என் ஜூனியர் எனக்கு ஏழுமலை கொடுத்த அந்த காசோலையை எனக்கு அக்கௌண்ட் எங்கே இருக்குது, இந்தியன் பேங்க்கு மெட்ராஸ் ஹைகோர்ட் பிரான்ச்சில் இருக்குது. ஆனால் நான் கலெக்ஷன் வேறு ஒரு வேலையை போகும்போது கள்ளக்குறிச்சி இந்தியன் பேங்க்கில் இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் மெயின்டைன் பண்ணுற அந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை நம்ம மென்ஷன் பண்ணி அந்த நம்பருக்கு கலெக்ஷனுக்கு போடுறேன். இவன் என்ன புரிஞ்சுக்கிறான்னா, கள்ளக்குறிச்சியில் கொண்டு போய் கலெக்ஷனுக்கு போட்டதால் நீ கள்ளக்குறிச்சி கோர்ட்டில் கேஸை போடு அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஜிடி எனக்கு வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் அக்கௌண்ட் இருக்கிறதால எனக்கு நான் வந்து என்ன பண்ணுறேன், வழக்கை வந்து சென்னை உயர்நீதிமன்ற பக்கத்தில் இருக்கிற ஜிடி Court, ஜார்ஜ் டவுன் கோர்ட்டில் கேஸை ஃபைல் பண்ணுறேன். அப்போ அந்த Court என்ன பண்ணிடுது, நீங்கள் நீங்கள் வந்து க கேஸை க உங்கள் செக்கை கலெக்ஷனுக்கு போட்டது கள்ளக்குறிச்சியில், ஆனால் நீ கள்ளக்குறிச்சி கோர்ட்டில் தான் ஃபைல் பண்ணணும்னு சொல்லி என்னுடைய மனுவை செக் கேஸை தள்ளுபடி பண்ணுது. அதே கணக்கு தான் இது. ஆனால் அக்கௌண்ட் எனக்கு எங்கே இருக்குது? இந்தியன் பேங்க்கில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இருக்குது. கலெக்ஷன் எங்கே போடுறேன்? கள்ளக்குறிச்சி இந்தியன் பேங்க்கு ஒரு பிரான்ச்சில் போடுறேன். ஆனால் எந்த அக்கௌண்ட் நம்பர் மென்ஷன் பண்ணுறேன்? மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வச்சுருக்கிற அந்த அக்கௌண்ட்டுக்கு தான் கலெக்ஷன், அந்த அக்கௌண்ட்டில் இந்த பணத்தை வர வைங்க அப்படின்னு சொல்கிறேன். இதுக்கு பார்த்துட்டு திருப்புது. கீழே மேஜிஸ்ட்ரேட்டும் என்ன பண்ணுறாரு, தள்ளுபடி பண்ணிடுறாரு. ஹைகோர்ட்டும் தப்பாக நீங்கள் கள்ளக்குறிச்சியில் தான் பண்ணணும். இந்த உதாரணத்துக்கு அவங்களுக்கு சொல்கிறேன். அப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது, கீழே கீழமை நீதிமன்றம் உயர் நீதிமன்றமும் தவறு வச்சிருக்காங்க. கணக்கு நான் மெயின்டைன் பண்ணுறது எங்கே? மெட்ராஸ் high court branch. அப்போ இந்த தீர்ப்புலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு அதே என்ன பண்ணிட்டு சுப்ரீம் Court என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மேல்முறையீட்டாளர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பெங்களூர் இருக்கிற பந்தர்வாலாவில் இருக்கிற அந்த கொட்டாக் மஹிந்திரா பிரான்ச்சில் தான் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுறாரு. ஆனால் அவர் வந்து ஒரு வேலையாக போகும்போது பம்பாயில் அந்த கொட்டாக் மஹிந்திரோட பிரான்ச்சில் இந்த அக்கௌண்ட்டு பந்தர்வாலா இருக்க அக்கௌண்ட்டை மென்ஷன் பண்ணி தான் கலெக்ஷனுக்கு போடுறாரு. கலெக்ஷன் நீங்கள் வந்து எந்த பிரான்ச்சில் வேணாலும் போடலாம் நீங்கள். ஆனால் நீதிமன்றம் எப்படி புரிஞ்சிக்குது பாருங்கள், அதனால் எவ்வளோ செலவினங்கள் பாருங்கள். அதனால் இந்த வழக்கை வந்து நான் வந்து கீழமை நீதிமன்றமும் உயர் நீதிமன்றம் பண்ண அந்த தவறான உத்தரவு ரத்து செய்கிறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த கேஸை வந்து விசாரணைக்கு எடுத்துருவோம்னு சொல்லி உத்தரவு போடுறார். இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். இப்போது இப்படி இதுலேருந்து நீங்கள் தீர்ப்பில் என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நீங்கள் ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்லிட்டுறேன். இப்போ நான் இப்படி சொல்லிட்டேன்னா, நீங்கள் மதுரையில் ஒரு அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, இந்தியன் பேங்க்கில் இல்லை ஐஓபியில் வச்சுருக்கீங்க, இல்லை கனரா பேங்க்கில் வச்சுருக்கீங்க. நீங்கள் சென்னைக்கோ இல்லை வேறு மாவட்டத்துக்கு ஏதோ ஒரு வேலையாக போடுறீங்க. அப்போது அங்கே போய் ஒரு வாரம் நீங்கள் தங்க வேண்டியதாக இருக்குது. அந்த பிரான்ச்சில் உங்கள் நீங்கள் மதுரையில் இருக்கிற உங்கள் அக்கௌண்ட்டை குறிப்பிட்டு சேவிங்ஸ் அக்கௌண்ட் நம்பர் கூப்பிட்டு இந்தியன் பேங்க்லேயோ இல்லை ஐஓபிலேயோ வேறு ஒரு பிரான்ச்சில் கலெக்ஷனுக்கு போட்டிங்கன்னா, நீங்கள் ஊருக்கு திரும்பி வந்த பிறகு நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த எந்த அக்கௌண்ட் வச்சு மெயின்டைன் பண்ணுறீங்களோ அந்த பிரான்ச்சுக்கு நீதிமன்றம் எதுவோ அந்த நீதிமன்றத்தில் நீங்கள் செக் கேஸ் போடலாம் நீங்கள். அப்போ நீதிமன்றங்கள் என்ன பண்ணுதுன்னா தவறாக புரிஞ்சிக்குது. அவர் கலெக்ஷனுக்கு போட்டது எங்கே? அவர் மும்பையில் கலெக்ஷனுக்கு போட்டாலும் அவர் மங்களூரில் கர்நாடகா ஸ்டேட்டில் இருக்கிற இதில் தான் அக்கௌண்ட்டை வச்சுருக்கு வச்சு அந்த அக்கௌண்ட்டை குறிப்பிட்டு தான் அவர் கலெக்ஷனுக்கு போடுறாரு. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நீ எங்கே கலெக்ஷனுக்கு போட்டு அந்த கோர்ட்டில் கொண்டு போய் ஃபைல் பண்ணுன்றாங்க. எவ்வளோ முட்டாள்தனமானது பாருங்கள் இதை. அதான் சொல்லுவாங்க, இது உயர்நீதிமன்றம் சொல்றது நான் அப்ளிகேஷன் தான் மைண்டு, மூளையை வந்து செலவு பண்ணுறதே கிடையாது. அப்படியே மெக்கானிக்கலாக பார்த்துட்டு வராது. ஏழுமலை கொடுத்த என் ஜூனியர் கொடுத்த அக்கௌண்ட்டை நான் என்ன பண்ணிட்டேன், கள்ளக்குறிச்சியில் போட்டேன். ஆனால் கள்ளக்குறிச்சி கோர்ட்டில் போய் ஃபைல் பண்ணுன்னு சொல்லக்கூடாது. எனக்கு எங்கே இருக்காங்க ஹைகோர்ட்டு, ஹைகோர்ட்டில் அக்கௌண்ட் வச்சுருக்கேன். அந்த நம்பர் மென்ஷன் பண்ணி தான் நான் கள்ளக்குறிச்சி இந்தியன் பேங்க்கில் கலெக்ஷனுக்கு போடுறேன். அதனால் ஜிடி கோர்ட்டில் நான் போட்ட போட்டேன்னா அந்த வழக்கை வந்து கள்ளக்குறிச்சி ப்ரெசன்ட் பண்ணேன்னு எடுத்துக்கூடாது. அந்த செக்கை எங்கே கலெக்ஷன் பண்ணதான் எடுத்துக்கிட்டணும். ஹைகோர்ட் பிரான்ச்சில் இருக்கிற அக்கௌண்ட்டுக்கு கலெக்ஷன் பண்ணதான் எடுத்துக்கிட்டு வழக்கை வந்து நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக்கணும், காசோலை மோசடி வழக்கை அப்படின்றத இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு எவ்வளோ அற்புதமான தீர்ப்பு பாருங்கள். ஒரு நல்ல விஷயம் எவ்வளோ எவ்வளோ அலைய விட்ருக்காங்க பாருங்கள். இது எப்போ நடந்தது சம்பவம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கே கேஸை ஃபைல் பண்ணி இருபத்தஞ்சில் தீர்ப்பு வாங்கியிருக்காங்க. ரெண்டு வருஷம் இழுத்துருக்குறாங்க ரப்பர் மாதிரி. ஒரு மேஜிஸ்ட்ரேட்டும் ஒரு மேஜிஸ்ட்ரேட்டு தான் தப்பு பண்ணுறாரு பெங்களூர் மேஜிஸ்ட்ரேட்னா கர்நாடகா ஹைகோர்ட் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாம் உச்ச நீதிமன்றம் கண்டுபிடிச்சிச்சு. அதான் ப படிக்கிறதே கிடையாதுங்க. என்ன என்ன சொல்ல வராருன்றத புரிஞ்சிக்கிறதே கிடையாது. அதான் சொல்லுவாங்கள்ல இந்த படத்தில், அது ஒரு படத்தில் ரஜினி படத்தில் படையப்பாவில் மாப்பிள்ளை அவர் தான் சட்டம் எழுந்தில்லை அப்படின்ற மாதிரி இருக்குது. அது எந்த அக்கௌண்ட்டுக்கு போடுறாங்க, எந்த பிரான்ச்சை கலெக்ஷனுக்கு போட்டால் என்ன இருக்குது, அந்த அந்த கலெக்ஷனுக்கு போட்ட அக்கௌண்ட்டு எந்த பிரான்ச்சில் மெயின்டைன் பண்ணுறதுன்றது தான் ரொம்ப முக்கியம். அதனால் நீங்கள் வந்து இதை இதை பற்றி நீங்கள் வேறு வெளியூரில் போய் நீங்கள் கலெக்ஷனுக்கு போட்டால் கூட நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ, எந்த ஊரில் அக்கௌண்ட்டில் மெயின்டைன் பண்ணுறீங்களோ அந்த ஊரில் நீங்கள் ஒன் தேர்ட்டி எயிட் கேஸ் நடத்தலான்னு ஒரு தீர்ப்பு. தீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாலு அஞ்சு பக்கம் தான் இருக்கும். நல்ல தீர்ப்பு. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி, யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.